வணக்கம் நண்பர்களே, இது GiggleJoyPlay knowledge time. இன்று நாம் 1000 ஆண்டுகளுக்கு முன் உஜ்ஜயினியின் ஒளி திசைகாட்டி அதிசய கதை. பழமையான உஜ்ஜயினி கோவிலின் மாளிகையில் சூரியகதிர்கள் செதுக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு காலையிலும் ஒரு பொற்கதிர் பிளவுகளின் வழியே நுழைந்து திசையை காட்டியது. காலங்கள் மாறினாலும் அந்த ஒளி எப்போதும் கிழக்கை நோக்கியிருந்தது. முதலில் அது அதிர்ஷ்டம் என்று நினைத்தனர், ஆனால் அதில் இருந்தது அறிவும் பக்தியும். ஒவ்வொரு கதிரும் சூரியனை வணங்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. மேகம் மூடிய நாளிலும் அந்தக் கல் மெதுவாக ஒளிர்ந்தது. அதை மக்கள் இந்தியாவின் ஒளி திசைகாட்டி என்று பெருமையுடன் அழைத்தனர். வரலாற்றாசிரியர்கள் சிரித்தனர், இது மாயம் அல்ல, இந்திய அறிவின் அடையாளம். என்று கூட அந்த கதிர் விழும் போது சொல்லும், ஒளி நம்பிக்கையுடன் இருப்பவரை வழிநடத்தும். கதையின் நெறி: ஒளி வழிகாட்டும் போது வழி தவறாது.